வணக்கம். ஜி கே அஸ்ட்ரோவின் இன்று காலை ஆறு மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி இருபத்தாறு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய கிழமை வெள்ளி. இந்நாளிற்கான ராசி கடகம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூசம் நான்காம் பாதம். இன்றைய திதி பிரதமை. இன்றைய யோகம் பிரீதி. இன்றைய கரணம் பாலவம். இன்றைய ராசி தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். கடகம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் துலாம், மகரம். பூசம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள் ருதுசாந்தி, பூமுடித்தல், சீமந்தம், பெயர்சூட்டல், முடிவாங்க, சாஸ்திரபியாசம், பசுவாங்க, விவசாயம், யாத்திரை, யோசனை சபை கூட, சிம்மாசனமேற, வாஸ்து சாந்தி, கரும்பு நட, விவாகம் நடத்த, குடிபோக, இரத்தின நகைகள் சிரசில் அணிய, வியாதியஸ்தர் குளிக்க.